Mayiladuthurai அருகே ஒரு டன் எடைகொண்டகாரை கயிறால் இடுப்பில் கட்டி தலைகீழாக கைகளால் நடந்தபடி இழுத்துச் சென்று போதைப் பொருள் மதுவுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்திய இளைஞர். தமிழகத்தில் கஞ்சா, குட்கா, பான் மசாலா, மது பானங்கள் போன்ற போதைப் பொருட்களின் விற்பனை அதிகரித்திருப்பதும் அவற்றை பயன்படுத்துவோர் குறிப்பாக இளைய சமுதாயத்தினரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து விபத்து, கொலை, கொள்ளை, வழிப்பறி ஆகியவை அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் இளைஞர்கள் மத்தியில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் மது அருந்துவிட்டு வாகனங்களை ஓட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேலப்பாதி கிராமத்தை சேர்ந்த தேவேந்திரன் மகன் அப்பு என்கிற தினகரன், வயது 27, கார் ஓட்டுநரான இவர் சிறு வயது முதலே யோகா மற்றும் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்து வந்த இளைஞர் அப்பு யோகாவின் மூலமாக போதை மற்றும் மது பழக்கத்துக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்த எண்ணினார். சிரசாசனத்தில் தலைகீழாக நிற்க பழகிய அப்பு பின்னர் தலைகீழாக நடந்து பழகி கடந்த 6 மாதங்களாக காரில் கயிறு கட்டி தலைகீழாக கைகளால் நடந்து சென்றவாறு இழுத்து சாதிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். அதன்படி இன்று செம்பனார் கோவில் அருகே திருச்சம்பள்ளி சாலையில் சுமார் 1 டன் 1000 கிலோ எடையுள்ள காரை கயிற்றால் கட்டி தனது இடுப்பிலும் கட்டிக்கொண்டு 200 மீட்டர் தொலைவுக்கு தலைகீழாக நடந்து கொண்டே காரை இழுத்துச் சென்றார். உடன் இருந்த நண்பர்கள் அந்த இளைஞரை உற்சாகப்படுத்தியும் போதைப் பொருள், மதுபானம் உள்ளிட்டவைகளுக்கு அடிமையாகும் இளைய சமுதாயத்தினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோஷங்கள் எழுப்பினர். இதை ஏராளமான பொதுமக்களும் கண்டு சென்றனர். இது குறித்து இளைஞர் தினகரன் கூறுகையில், நான் இளம் வயதில் இருந்து முறைப்படி யோகா கற்றிருப்பதாலும் போதைப் பொருட்கள் எதையும் பயன்படுத்தாததாலும் நாள்தோறும் உடற்பயிற்சி செய்து வருவதாலும் தான் என்னால் இதுபோல செயல்பட முடிகிறது என்றார். தொடர்ந்து லாரியையும் இதுபோல் கட்டி இழுக்கும் முயற்சியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒழிப்போம் ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம். அடிமையாகாதே, அடிமையாகாதே, இளைஞர்களே மதுவுக்கு அடிமையாகாதே. அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதைப் பொருளுக்கு அடிமையாகாதே.
போதைப் பொருளுக்கு அடிமையாகாதே.
ஒழிப்போம் ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம். அடிமையாகாதே, போதைக்கு அடிமையாகாதே. ஒழிப்போம் ஒழிப்போம், ஒழிப்போம் ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். இளைய தலைமுறையை போதைக்கு அடிமையாகாதே.
இளைய தலைமுறையை போதைக்கு அடிமையாகாதே.
ஆ, சரிண்ணா.